இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு வெளியேறியபோது அவர்கள் கானான் தேசத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை அறிந்திருந்தனர். இருப்பினும் எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. இஸ்ரவேலின் மூதாதையர்களான ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோபின் மகன்கள் தங்கள் மந்தைகளை மேய்த்துக்கொண்டு வனாந்தரத்தின் வழியாக விரிவாக பயணம் செய்தனர். ஆனால் அவர்களே நானூறு ஆண்டுகளுக்கும் மேலாக எகிப்தில் வசித்து வந்தனர். எனவே வனாந்தரத்தில் எப்படி செல்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. உண்மையில் மோசே கடந்த நாற்பது ஆண்டுகளாக வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து வந்தாலும் அவரே பாதையை பற்றி உறுதியாக தெரியவில்லை. எனவே வனாந்திர பாதையில் தங்கள் கண்களாக இருக்கும்படி தனது மாமனாரை கேட்டார். இருப்பினும் மோசேயின் மாமனார் தனது சொந்த நாட்டிற்கு திரும்பினார். இப்பொழுது மோசேயும் இஸ்ரவேலர்களும் கானானுக்கு செல்லும் வழியை எவ்வாறு கண்டுபிடிப்பார்கள்? எண்ணாகமம் ஒன்பது மேகத்தை பின்தொடர்ந்து இஸ்ரவேலர்களின் கதையை சொல்கிறது. மேகம் தேவனுடைய கூடாரத்தின் மேல் தங்கும் போதெல்லாம் இஸ்ரவேலர்கள் நிலையாக இருந்தார்கள். மேகம் மேலே எழும்பியபோது இஸ்ரவேலர்கள் முகம் முகாமிட்டு நகர தயாரானார்கள். மேகம் நகர்ந்தபோது அவர்கள் வனாந்தரத்தின் வழியாக அதை பின்தொடர்ந்தார்கள். மேகம் நின்றபோது அவர்கள் கூடாரத்தை அமைத்து மேகம் மீண்டும் நகரும் வரை அங்கேயே முகாமிட்டார்கள். இஸ்ரவேலர்கள் நாற்பது முறை இடம்பெயர்ந்ததாக பைபிள் கூறுகிறது. நாற்பது வருட காலப்பகுதியில் அவர்கள் நாற்பது வெவ்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்தனர். ஒரு முறை இடம்பெயர்ந்தது கூட சிறிய விஷயம் அல்ல. இஸ்ரவேலர்கள் நாற்பது முறை இடம்பெயர்ந்தனர். அவர்கள் கூட பைகளை கவிழ் அவிழ்த்து பின்னர் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் பொருட்களை எடுத்து செல்வார்கள். சில சமயங்களில் அவர்கள் மூன்று ஆண்டுகள் அதே இடத்தில் தங்குவார்கள். இஸ்ரவேலர்கள் மேகத்தை பின் தொடர்ந்தபோது, ஓ, நான் இங்கே இன்னும் சிறிது காலம் தங்க முடிந்தால், அல்லது இது ஒரு நல்ல இடம் அல்ல, மேகம் என்பது மீண்டும் உயரும் என்று நினைத்திருப்பார்கள். இஸ்ரவேலர்கள் வெளியேறிய விரும்பிய போது மேகம் நின்றது. அது தங்க விரும்பிய போது அது சென்றது. முகாமிடுவதற்கு கடினமான இடங்களிலும் அல்லது தண்ணீர் இல்லாத இடங்களிலும் அது நின்றது. எனவே இஸ்ரவேலர்கள் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தபோது சந்தித்த அனைத்து குறைகளையும் புகார்களையும் மோசேயிடம் கொட்டினார். மோசே அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டார். ஆ அதனால்தான் எண்ணாகமம் பனிரெண்டு மோசேயை மிகவும் தாழ்மையான மனிதர், பூமியின் முகத்தில் உள்ள வேறு எவரையும் கூட மிகவும் தாழ்மையானவர் என்று விவரிக்கிறது. மோசே தனது சொந்த அனுபவத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு வனாந்திரத்தை நன்கு அறிந்தவர்களின் உதவியின்றி கடவுளின் வழிகாட்டுதலின் கீழ் மட்டுமே நகர்ந்த மேகத்தை பின்பற்றி நாற்பது ஆண்டுகள் நடந்தார். எனவே மேகம் இறுதியில் இஸ்ரவேலர்களை கானான் தேசத்திற்கு அழைத்து சென்றது. அனைவருக்கும் ஒரு புதிய ஆண்டு தொடங்கிவிட்டது. ஒருவேளை நாமும் வனாந்தரத்தைப் போலவே அறியப்படாத பாதைகளில் நடக்க வேண்டும். எப்பொழுது அல்லது எங்கு நிறுத்த வேண்டும் என்று நமக்கு தெரியாத ஒரு வாழ்க்கை. எனவே இன்றைய வார்த்தைகளை நினைவில் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். கடவுள் இஸ்ரவேலர்களை கானான் தேசத்திற்கு அழைத்து சென்றது போல அவர் நம் வாழ்க்கையையும் அவர் தேர்ந்தெடுத்த இடத்திற்கு அழைத்து செல்வார். ஆண்டு முடிவடையும் போது கடவுள் இஸ்ரவேலர்களை வழிநடத்தியது போல ஒரு மேகத்தைப் போல தம்முடைய வார்த்தையினால் நம்மை வழிநடத்தியதற்கு நாம் அனைவருக்கும் நன்றி கூறுவோம்.